ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வெள்ளை குருமா வந்து செய்யலாம். அதுக்கு வந்து தேங்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அது ப்ளஸ் ஒரு மூணு ஏலக்காய் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நாலு முந்திரி இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொட்டுக்கடலை இதையும் சேர்த்து நல்லா சேர்த்து அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக அடுத்தடுத்து நம்ம ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதனால் வந்து நான் அரைச்சி எடுத்து பேஸ்ட்டாக வச்சுக்கிட்டேன். ஒரு வெங்காயத்தை வந்து க அதாவது பல்லாரியை வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு ரெண்டு பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். கடாயில் வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் மணமாக இருக்கும். அதனால் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா அதையும் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். வெங்காயம் வந்து நல்லா வறுபடட்டும். ஏன்னா வெங்காயமும் உருளைக்கிழங்கும் தான் இதில் நல்லா டேஸ்ட்டே கொடுக்க போகுது. அடுத்து வந்து இஞ்சி பூண்டை வந்து தட்டி வச்சுருந்தேன். அதையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிடட்டும். க்ளோஸ் பண்ணி வெங்காயம் வேகந்தண்டிக்கு வச்சுருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா வெந்த உடனே நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த ஆயிலோடு இது நல்லா மிக்ஸ் ஆகணும். நான் ஆல்ரெடி வந்து உருளைக்கிழங்கை எடுத்து கட் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ அதையும் இதோடு சேர்த்து நம்ம வந்து ஆட் பண்ணிடுவோம். அதுங்களையும் இந்த இது நல்லா வறுபடட்டும். எடுத்து வச்சுருக்கிற வெங் உருளைக்கிழங்கு இதோடு சேர்த்து நம்ம இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து உருளைக்கிழங்கு எடுத்து இதோட நம்ம ஆட் பண்ணிக்கிடுவோம். உருளைக்கிழங்கையும் இதோடு சேர்த்து ஆட் பண்ணிடுங்க. அதுவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ வெங்காயம், உருளைக்கிழங்கு இது நல்லா மிக்ஸ் ஆகணும் மிக்ஸ் ஆகணும். இப்படி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா வந்து அந்த ஆயிலே வந்து கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் இதாயிரும். இந்த ஸ்டேஜில் வந்து லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டு லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளோ அதாவது மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா இப்படி தர தரன்னு வந்து நம்மளுக்கு கொதிக்கும். இந்த ஸ்டேஜில் இந்த போட்டு இப்படி தண்ணி ஊற்றி க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த கொதிக்கும் போது நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இதோட மிக்ஸ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணி அதையும் கிளறி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் அதுவும் கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். அதனால் தயிர் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி பாருங்கள், டேஸ்டியான வெள்ளை குருமா வந்து சூப்பராக அடி ரெடி ஆயிரும். லாஸ்ட்டு வந்து கொத்தமல்லி இருந்துச்சுன்னா தூவி இறக்கிருங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்டியான வெள்ளை குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. சேனல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சப்பாத்தி சாதம் இது வச்சு இந்த வெள்ளை குருமா வச்சு இன்றைக்கி வந்து நான் சாப்பிட போகிறேன். அதை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். பருப்பு வச்சுருந்ததுனால அதையும் வச்சு சாப்பிட்டு இன்றைக்கி நைட் டின்னர் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. பார்க்குற எல்லோருக்கும் என்னோடய நன்றி கலந்த வணக்கங்கள்.